சென்னையில் நடந்த சைவ சித்தாந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக மதுரை ஆதீனம் ஞான சம்பந்த தேசிக பரமாச்சாரியார் கடந்த 2ஆம் தேதி கார் மூலம் சென்னை சென்றார். உளுந்தூர்பேட்டை அருகே சென்றபோது அவரது கார் விபத்தில் சிக்கியது. நல்வாய்ப்பாக காரில் இருந்த யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. ஆனால் விபத்து மூலம் தன்னை கொல்ல சதி நடைபெற்றதாக குற்றம் சாட்டிய மதுரை ஆதீனம் விபத்தை ஏற்படுத்திய நபர்கள் குல்லா அணிந்திருந்ததாகவும் தாடி வைத்திருந்தார்கள் என்று குறிப்பிட்டிருந்தார். இதற்கு பின்னணியில் சதி இருப்பதாகவும் தெரிவித்தார். அதாவது தன்னை கொல்ல இஸ்லாமியர்கள் முயற்சி செய்ததாக மறைமுகமாக குறிப்பிட்டு இருந்தார். ஆனால் மதுரை ஆதீனம் வாகன விபத்து விவகாரத்தில் கொலை முயற்சிக்கான சதி எதுவும் நடக்கவில்லை என கள்ளக்குறிச்சி மாவட்ட போலீசார் விளக்கமளித்துள்ளனர். மேலும் அதற்கான சிசிடிவி காட்சிகளையும் வெளியிட்டிருக்கிறார்கள். அந்த சிசிடிவி காட்சியில் மாருதி சுசுகி கார் மீது மதுரை ஆதீனம் பயணித்த ஃபார்ச்சுனர் கார் மோதுவதை நாம் காண முடிகிறது. இந்த விவகாரம் தொடர்பாக மதுரை ஆதீனத்தின் கார் ஓட்டுநர் மீது 2 பிரிவுகளின் கீழ் உளுந்தூர்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். ஆனால் காவல்துறை அறிக்கை முரண்பாடாக இருப்பதாக மதுரை ஆதீனம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டிருந்தார். அதே சமயம் பொய்யான தகவல்களை பரப்பி மத கலவரம் உண்டாக்க முயற்சித்த மதுரை ஆதீனம் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என காவல் நிலையங்களில் தொடர்ந்து புகார்கள் அளிக்கப்பட்டு வந்தது. அதேபோல் விசிக தலைவரும் திருமாவளவன் அவர்களும் இந்த கருத்தை வலியுறுத்தியிருந்தார்கள். இந்த நிலையில் விபத்து தொடர்பாக மதுரை ஆதீனத்தின் கார் ஓட்டுநரிடம் காவல்துறையினர் தொடர்ந்து விசாரணை நடத்தி வருகின்றனர். ஆதீனத்தின் கார் ஓட்டுநர் செல்வகுமாரை கள்ளக்குறிச்சி போலீசார், அதாவது உளுந்தூர்பேட்டை காவல் நிலையத்தில் பொறுப்பு டிஎஸ்பி தலைமையில் 2 மணி நேரத்திற்கு மேலாக அவரிடத்தில் விசாரணை மேற்கொண்டு வருகிறார்கள். யார் மீது தவறு உள்ளது என விசாரிக்க உள்ளார்கள். மேலும் இந்த விசாரணையானது முடிவடைந்த பிறகு ஓட்டுநர் செல்வகுமார் கூறிய பதிலின் அடிப்படையில் காவல்துறையினர் அடுத்த கட்ட நடவடிக்கை எடுக்க உள்ளார்கள் என தெரிய வருகிறது.